வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். குடிபோதையில் வந்தவரை வெளியேற்றியதனால் ஆத்திரம். அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி வெட்டு. பணியை புறக்கணித்து போராட்டம் பரபரப்பு. புதுச்சேரி தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு 10 கம்பெனி துணை ராணுவ படையினர் வருகை. புதுச்சேரியில் 100% ஓட்டுப்பதிவினை வலியுறுத்தி PRTC பேருந்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம். பெரும்பாலான எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda கடுமையான விமர்சனம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு மருத்துவமனை மருத்துவரை குடிபோதையில் கத்தியால் குத்திய நபரால் பெரும் பரபரப்பு. மேலும் பாதுகாப்பு வழங்க கோரி சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மருத்துவர்கள் பணியை புறக்கணித்ததனால் நோயாளிகள் சிகிச்சை பெற முடியாமல் அவதி அடைந்து திரும்ப சென்றனர். புதுச்சேரி பாவலன் நகரை சேர்ந்தவர் வினோத்குமார், வயது 40. இவரது மகன் பகேஷ் கடந்த 12ஆம் தேதி நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்தார். இதற்காக அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் தனது மகனை பார்ப்பதற்காக வினோத்குமார் இரவு அரசு மருத்துவமனைக்கு குடிபோதையில் சென்றுள்ளார். இதனை தட்டி கேட்ட அவரது மனைவியையும் சகோதரியையும் அவர் தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அங்கு இருந்த மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் அவரை அங்கிருந்து வெளியேற்றினர். குடிபோதையில் வெளியே வந்த அவர் ஆத்திரத்தில் கையில் கத்தியை வைத்துக் கொண்டு நின்றிருந்தார். அப்பொழுது மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்த மருத்துவர் நவீனின் கழுத்தில் திடீரென்று குத்தினார். இதில் பலத்த காயமடைந்த அவர் கூச்சலிட்டதை தொடர்ந்து அருகில் இருந்த புறக்காவல் நிலைய போலீசார் மற்றும் பொதுமக்கள் விரைந்து சென்று அவரை பிடித்து பெரியகடை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் மருத்துவர் நவீனை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனிடையே அரசு பொது மருத்துவமனை மருத்துவர்கள் தங்களின் உயிருக்கு பாதுகாப்பு அளிக்க கோரியும் உரிய பாதுகாப்பு வழங்க கோரி சுமார் ஒரு மணி நேரம் பணியை புறக்கணித்து போராட்டம் நடத்தினர். இதனால் சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் மருத்துவம் பார்க்காமல் திரும்பி சென்றனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு சிகிச்சையை தொடங்கினர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நான் என்ன சொல்கிறது, விரும்பத்தகாத சம்பவம் நடக்குது. இதெல்லாம் வந்து அடிக்கடி நடக்கிறதா டாக்டர்ஸு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்றைக்கி ஒரு டாக்டருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுக்குது. அவர் கழுத்தில் கீழ்ச்சதில் இன்னும் கொஞ்சம் இறங்கி இருந்துச்சுனாக்கா அவர் உயிர் இன்னைக்கு இந்த இடத்துல போயிருக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடாது. இதை வந்து அவங்க நியாயமான கோரிக்கை போராடுறாங்க. இருந்தாலும் எமர்ஜென்சியாக வர பேஷண்ட்டுக்கு இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் கிடைக்காத அவஸ்தைப்படுறாங்க. இதெல்லாம் இப்போ பேசி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இப்போ உயர் அதிகாரிலாம் வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்க வந்த பிறகு பேசி ஒரு முடிவு எடுத்த பிறகு இவங்க பணியை தொடங்குறது. எங்களுக்கு பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம் கொடுக்குறதுன்னு கேட்குறாங்க. அது அவங்களுடைய நியாயமான கோரிக்கை வரவேற்கத்தக்கது. அதே நேரத்தில் இந்த பகுதியில் இதை மாதிரி அடிக்கடி நடக்கக்கூடாதுன்ற எண்ணத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க. போலீஸு இதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு தரணும். ஏன்னா அவுட் போஸ்ட்டில் 2 போலீஸு 3 போலீஸ் தான் இருக்கிறாங்க. அவங்களால இங்கே வெளியில் நடக்கிறத மட்டும் தான் பார்க்குது. உள்ளே நிறையா அசம்பாவிதம் நடக்குது. தண்ணி அடிச்சுட்டு எல்லாம் உள்ளே வராங்க. ரெண்டாவது வந்து உள்ளே வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு இங்கே ஆள் இல்லை. ஏற்கனவே 9 போலீஸு கேட்டுக்கிறதா சொன்னாங்க ஒரு எஸ்ஐ தலைமையில். அதை இன்னும் ஏற்கனவே சொன்னாங்க, இது இன்னும் ப்ரொவைட் பண்ணலைன்றாங்க.
புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் மது போதையில் மருத்துவரின் கழுத்தை கத்தியால் அறுத்த பாவணன் நகரை சேர்ந்த வினோத் என்ற நபரை பெரியகடை காவல்துறையினர் கைது செய்தனர். புதுச்சேரியில் தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு 10 கம்பெனி துணை ராணுவ படையினர் வருகை. புதுவை பாராளுமன்ற தொகுதியில் 26 பேர் போட்டியிடுகின்றனர். அதனால் தேர்தலில் 2 ஓட்டு பதிவு எந்திரம் பயன்படுத்தப்படும். புதுவையில் 967 ஓட்டு சாவடிகளில் 1934 ஓட்டுப்பதிவு எந்திரங்களும் 967 கட்டுப்பாட்டு எந்திரங்களும் பயன்படுத்தப்படுகிறது. கூடுதல் எந்திரங்களும் கைவசம் உள்ளதாக தெரிகிறது. மாகி, ஏனாம் பிராந்தியங்களுக்கு மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்கள், கட்டுப்பாட்டு எந்திரங்கள் வர அனுப்பப்பட்டுள்ளது. புதுவையில் 30 மாதிரி ஓட்டுப்பதிவு மையங்கள் அமைக்கப்பட உள்ளது. மாகியில் 31 ஓட்டுப்பதிவு மையங்களை பெண்கள் நிர்வகிக்கின்றனர். புதுவையில் குறைவாக ஓட்டுப்பதிவு உள்ள 77 வாக்குச்சாவடி மையங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. தன்னார்வலர்கள் மூலம் வீடு வீடாக சென்று ஓட்டுப்பதிவு செய்ய விழிப்புணர்வு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் புதுவையில் பல லட்சம் மதிப்பிலான மதுபானங்கள், போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தேர்தல் புகார்கள் தொடர்பாக 1950 என்ற எண்ணின் வழியாக 417 புகார்களும், சிவிஜில் செயலி மூலம் 16 புகார்களும் வந்துள்ளது. பதட்டமான 237 ஓட்டு சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட உள்ளது. பாதுகாப்பு பணிகளுக்காக புதுவைக்கு 10 கம்பெனி ராணுவம் ஒதுக்கப்பட்டுள்ளது. 2 கம்பெனி ராணுவம் வந்துள்ளது. மீதமுள்ள ராணுவ கம்பெனிகள் விரைவில் வர உள்ளன.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்திற்கு ஓட்டு பிச்சை கேட்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்து நடைபயணம் மேற்கொண்டார். நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்தில் போட்டியிடுகிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வாலி சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்து வந்தார். அதன் ஒரு பகுதியாக இன்று வில்லியனூர் பெரிய கோவிலில் தனது பிரச்சாரத்தை நூதனமான முறையில் தொடங்கினார். இதில் சுயேட்சை வேட்பாளர் மாஸ்கோ வாலி சின்னத்திற்கு ஓட்டளிக்க வேண்டி பொதுமக்களிடம் பிச்சை ஓட்டு கேட்டு நூதனமான முறையில் வாக்குகளை சேகரித்தார். மேலும் தலையில் வாளியை வைத்துக் கொண்டும் தனது உடம்பில் புதுச்சேரி மக்கள் வாலி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் தனது உடம்பில் பதாகைகளை கட்டிக்கொண்டு கையில் தட்டுடன் வாலி சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி ஓட்டு பிச்சை கேட்டு வாக்குகளை சேகரித்தார். மேலும் என்னை போன்ற ஏழை குடிமகனை தேர்ந்தெடுத்தால் நிச்சயம் உங்களுக்கு உதவும் வகையில் எனது பணியை ஆற்றுவேன் என்றும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரிக்கு வருகை புரிந்த பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் JP நட்டாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் VP தலைமையில் ராஜ்பவன் தொகுதி பாஜகவினர் சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளராக அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda, முதல்வர் ரங்கசாமி, வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர் புதுச்சேரி அண்ணா சாலை முதல் அஜந்தா சிக்னல் வரை சுமார் 2 கிலோமீட்டர் ரோடு ஷோ மூலம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி பாஜக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தலைமையில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதி பாஜக தலைவர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரசு வழக்கறிஞர் எல். ராமலிங்கம் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த கண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் பன்னீர், செயற்குழு உறுப்பினர் பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ராஜ்பவன் தொகுதி பாஜக நிர்வாகிகளான கதிரவன், மஞ்சினி, அருண்குமார், தேவநாதன், செல்வராஜ், ரவி, முருகன், மாலதி, வள்ளி என்கிற பச்சையம்மா, பாக்யா, உமா மகேஸ்வரி, பிரகாஷ், ராகுல், ஹரிஷ், ஆனந்தன், ரமேஷ் மற்றும் சுமார் எண்ணற்ற பாஜக நிர்வாகிகள் சாலையின் இருபுறமும் திரளாக கலந்து கொண்டு பாஜக தேசிய தலைவர் நட்டாவிற்கு சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
புதுச்சேரியில் 100% ஓட்டுப்பதிவினை வலியுறுத்தி PRTC பேருந்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம் துவங்கியது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தல் பங்கெடுத்தல் ஸ்வீப் என்ற திட்டத்தின் கீழ் புதுச்சேரி தேர்தல் அலுவலகம் பல விழிப்புணர்வு நிகழ்வுகளை வாக்காளர்களுக்காக நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தேர்தல் அலுவலகம் 100% ஓட்டுப்பதிவினை வலியுறுத்தி வில்லுப்பாட்டு, தப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது.
இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பாக புதுச்சேரியில் இயங்கும் PRTC பேருந்துகளில் 100% ஓட்டுப்பதிவு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பெரிய அளவிலான பேனர் வைத்து புதுச்சேரி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தி வருகின்றனர்.
படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தல் பங்களிப்பு ஸ்வீப் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி தேர்தல் துறை பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று புதுச்சேரி கவர்மெண்ட் PRTC பஸ்ஸில் பெரிய பேனர் வச்சு அனைத்து மக்களுக்கும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 100% வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
நாட்டில் உள்ள பெரும்பாலான எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக பாஜக தேசிய தலைவர் JP Nadda Puducherry பாஜக வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற ரோட் ஷோவில் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து ரோட் ஷோ புதுச்சேரி அண்ணா சிலையில் இருந்து அஜந்தா சிக்னல் சந்திப்பு வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இந்த ரோட் ஷோவில் பாஜக தேசிய தலைவர் JP Nadda தமிழரின் பாரம்பரிய உடையான வேட்டி சட்டை அணிந்தும் முதலமைச்சர் ரங்கசாமி, வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்த வெளி வாகனத்தில் கலந்து கொண்டனர். மேலும் சாலையில் இருபுறங்களிலும் இருந்த பொதுமக்கள் மலர்களை தூவி உற்சாகமாக வரவேற்றனர். இதேபோல் நாதஸ்வரம், கரகாட்டம், ஒயிலாட்டம், செண்டை மேளம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ரோட் ஷோ பிறகு பேசிய பாஜக தேசிய தலைவர் JP Nadda, மதங்கள் மற்றும் ஜாதிகளை பிளவுபடுத்தி ஆட்சி நடத்திய காங்கிரஸ் கட்சிக்கு முடிவு கட்டியது பிரதமர் மோடி என்றும், தற்போது வெளிப்படைத்தன்மையான ஆட்சியை பிரதமர் வழங்கி வருவதாக பெருமிதம் கொண்ட அவர், விவசாயிகளுக்கான உதவித்தொகை மாதா மாதம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபொழுது முதலமைச்சர் ரங்கசாமி கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் தற்பொழுது காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனையின் கிளை திறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அனைத்து ஊழல்வாதிகளும் ஒன்றிணைந்து இந்திய கூட்டணியை உருவாக்கி உள்ளதாகவும், நாட்டில் உள்ள எதிர்க்கட்சியினர் பெரும்பாலானோர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக கடுமையாக விமர்சனம் செய்தார். மேலும் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் பாஜகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அவர், புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு பாஜகவை ஆதரித்து வேட்பாளர் நமச்சிவாயத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் திருநங்கைகள் தின கொண்டாட்டத்தில் வீடு வழங்க வேண்டும் என்று திருநங்கைகள் கோரிக்கை விடுத்தனர். சமூகத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்து வரும் திருநங்கைகள் தங்களை மூன்றாம் பாலினமாக அங்கீகாரம் அளிக்க கோரி பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வந்தனர். அதன்படி கடந்த 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் திருநங்கைகளுக்கு மூன்றாம் பாலினம் என்ற அங்கீகாரம் கொடுத்து தீர்ப்பு வழங்கியது.
இந்த நாளை திருநங்கையர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருநங்கையர் தினத்தை ஒட்டி புதுவையில் உள்ள பாரதி பூங்காவில் சகோதரன் அமைப்பு சார்பில் திருநங்கையர்கள் ஒன்று கூடினர். அவர்கள் கேக் வெட்டி ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். புதுவையில் திருநங்கையர்களின் நலனுக்காக சகோதரன் என்ற அமைப்பை நடத்தி வரும் சீத்தல் நாயக் கூறும்பொழுது, புதுவை அரசு நலனுக்காக அடுக்குமாடி குடியிருப்புகளை தருகிறது. சாலையோரத்தில் உள்ளவர்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறது. ஆனால் பல திருநங்கையர்கள் வீடு என்று அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே அரசு அவர்களுக்கு வீடு வழங்க வேண்டும். திருநங்கையர்களுக்கு யாரும் வாடகைக்கு வீடு கொடுப்பது இல்லை. அவர்களுக்கு சொந்தமாக வீடு இருந்தால் அனைத்து திருநங்கையர்களும் சுயதொழில் செய்து வருமானத்தை ஈட்டிக் கொள்வர். அவர்களது வாழ்வாதாரத்திற்கு அரசு இதனை செய்து தர வேண்டும். திருநங்கையர்கள் தங்களது வாழ்வில் ஒவ்வொரு நாளையும் போராடிதான் கடக்க வேண்டி உள்ளது. தற்பொழுது சில இடங்களில் திருநங்கையர்களுக்கு வேலை கொடுக்கிறார்கள். இந்த விழிப்புணர்வு எல்லோருக்கும் வர வேண்டும். திருநங்கைகளுக்கு அரசு வேலை, நிதி உதவி உள்ளிட்டவை கொடுத்தால் சமூகத்தில் திருநங்கைகள் ஆகிய நாங்களும் சுய மரியாதையுடன் கௌரவத்துடன் வாழ முடியும் என்று அவர் தெரிவித்தார். சித்திரை மாத பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் பொழுதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக சித்திரை மாத பூச திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் ராம பரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன், ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தக்ஷிணாமூர்த்தி, ரகுராமன், மாரிசன், ராஜகோபால், பாலாஜி, விஜயா, மாலதி, இந்துமதி மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயன் அடைந்தனர். காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கோபாலன் கடை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நடைபெற இருக்கின்ற 2024ஆம் ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்தியலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு, கோபாலன் கடை, அம்மா நகர், அன்பு நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, பாலகிருஷ்ணன், தணிகைமலை, முத்துகிருஷ்ணன், உத்தரபதி, மாநில காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் வசந்த நவராத்திரி மகா யாக விழாவினை ஒட்டி லலிதாம்பிகை சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து நாதஸ்வர மற்றும் வீணை இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி மாத அமாவாசை முதல் 11 நாட்கள் வசந்த நவராத்திரி என்கிற ஸ்ரீ லலிதாம்பாள் நவராத்திரி தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. ஐந்தாம் நாளை ஒட்டி ஸ்ரீ லலித மகாயாகம் நடைபெற்றது. பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என்று பல்வேறு திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடசன தீபாராதனைகள் காட்டப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து நாதஸ்வர நிகழ்ச்சி மற்றும் வீணை கச்சேரியும் நடைபெற்றது. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு பக்தர்கள் லலிதாம்பிகையை வழிபட்டு சென்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். குடிபோதையில் வந்தவரை வெளியேற்றியதனால் ஆத்திரம். அரசு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி வெட்டு. பணியை புறக்கணித்து போராட்டம் பரபரப்பு. புதுச்சேரி தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு 10 கம்பெனி துணை ராணுவ படையினர் வருகை. புதுச்சேரியில் 100% ஓட்டுப்பதிவினை வலியுறுத்தி பிஆர்டிசி பேருந்தில் விழிப்புணர்வு பிரச்சாரம். பெரும்பாலான எதிர்க்கட்சியினர் ஜெயிலிலும் பெயிலிலும் உள்ளதாக பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா கடுமையான விமர்சனம்.